அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கோயம்பேடு மார்க்கெட்டுக்கான காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாவற்காய் ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ 20 டு 35 ரூபாய். நூக்கலின் விலை ஒரு கிலோ 10 டு 15 ரூபாய். பீன்ஸின் விலை ஒரு கிலோ 25 டு 40 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 20 டு 50 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ 10 டு 12 ரூபாய். காலிஃப்ளவர் 1 10 டு 15 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 10 டு 30 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ 44 டு 48 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 5 டு 10 விற்பனை செய்யப்படுகிறது. கேரட்டின் விலை ஒரு கிலோ 35 டு 45 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 26 டு 29 ரூபாய். தக்காளியின் விலை 15 டு 30 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ 5 டு 10 விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 30 டு 80 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 20 டு 36 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முருங்கைக்காய் ஒரு கிலோ 60 டு 100 ரூபாய். இந்த காய்கறி விலை பட்டியல் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட். மாங்காயின் விலை 80 டு 120 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 10 டு 15 ரூபாய். கொத்தவரையின் விலை 49 டு 55 ரூபாய். இனிப்பு உருளைக்கிழங்கு 30 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 15 டு 25 ரூபாய். தேங்காய் சின்னது பெரியது ரூபாய் 1 25 டு 40 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 20 டு 22 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 55 டு 61 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 69 டு 76 ரூபாய். இஞ்சியின் விலை 40 டு 50 ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ 300 டு 331 ரூபாய். வாழைப்பூ 1 21 டு 23 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். செப்பக்கிழங்கின் விலை 30 டு 33 ரூபாய். பீர்க்கங்காயின் விலை ஒரு கிலோ 37 டு 41 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 20 டு 25 ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 10 டு 15 ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ 15 டு 35 ரூபாய். வாழைக்காய் 1 4 டு 9 ரூபாய். எலுமிச்சை ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். நெல்லிக்காயின் விலை ஒரு கிலோ 86 டு 95 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.